உடலில் உள்ள உறுப்புகளில் முக்கியமான ஒரு உறுப்பு கல்லீரல். கல்லீரலில் தேங்கும் நச்சுக்களை திறம்பட வெளியேற்ற சோம்பு குடிநீருக்கு முக்கிய பங்கு உண்டு. அந்த வகையில் தினமும் காலையில் எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் சோம்பு தண்ணீர் குடிப்பது நன்மை உண்டாக்கும். இந்த சோம்பு தண்ணீர் எப்படி குடிக்க வேண்டும் என்றால், 200 மில்லிலிட்டர் தண்ணீரில் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து கொதிக்க வைத்து நன்றாக ஆறிய பிறகு வடிகட்டி இதனை குடிக்கலாம். இதன் மூலம் கல்லீரலில் தேங்கும் நச்சுக்கள் வெளியேறும்.